பிகேநூட்ஸில் கோபிநாத் சார் வந்து தங்கமயில் ஜுவல்லரி ஓனரை வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணாருங்க. அந்த ஓனர் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணாரு, ரொம்ப இம்ப்ரெஸ்ஸாக இருந்துச்சு. அதுதான் இப்போ உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். என்னன்னா, அவர்கிட்ட நீங்கள் இந்த மாற்றம் முன்னேற்றம் எப்படின்னு சொல்லி கோபிநாத் சார் கேட்குறாரு. அதுக்கு வந்து பயணங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு அவர் பதில் சொல்றாரு. அவர் பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பாராம். அந்த மாதிரி சைனாக்கு ஒரு ட்ரிப் போயிருக்காரு. அந்த ட்ரிப்புக்கு அப்போவே ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவாயிருக்கு. அவர் அங்கே போ அந்த ட்ரிப்பில் எந்த ஒரு பொருளையும் கொண்டு வரலையாம். அதுக்கு போல் ஒரு விஷயத்தை கேப்சர் பண்ணிட்டு வந்திருக்காரு. என்ன விஷயம்னா, அவர் ஏர்போர்ட் விட்டு இறங்கும் போது ஹெச்எஸ்பிசியோட விளம்பரம், அதில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ஹேங்கிங் ஆன், அதாவது வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த போட்டிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் அவருடைய எண்ணம் என்னவா இருந்ததுன்னா, வாய்ப்பு வந்து ஒரு தேவதை, கதவை வந்து தட்டும், அதை நம்ம பிடிச்சிக்கலன்னா நம்மளை விட்டு போயிடும், ஆனால் இங்கே வந்து வேற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அதை வந்து எடுத்துட்டு செயல்படுத்தும் போது தான் அவருடைய வாழ்க்கையில அந்த முன்னேற்றம் வந்து நடந்திருக்கு. இது வந்து என்ன சொல்ல வரேன்னா, மனுஷன் குரங்குல இருந்து மனுஷனா மாறினதே ஒரு பயணம். அதனால தான் மனுஷனா இருக்கும். ஸோ பயணங்கள் செய்யுங்க. பாபா படத்துல ரஜினி தெளிவாக சொல்லியிருப்பார், நாலு ஊருக்கு போய் நாலு பேர்கிட்ட பழகுனீங்கன்னா எல்லாம் தானாக வந்துடும். குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிங்கன்னா அங்கே ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ அதை தான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம்.